போலாமா? இன்று கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் கொங்கு மண்டலத்துக்கு இன்று கொங்கு மண்டலத்தினுடைய நீர்நிலைகளை பாதுகாக்கப்பட வேண்டும், விவசாயி மண்ணையும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த நீரையும் மண்ணையும் விவசாயத்தையும் காக்க வேண்டும் என்று உள்ளார்ந்த நோக்கத்தோடு மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்று நம்மளுடைய கோவை மாவட்டம் நம்மளுடைய நொய்யல் ஆற்றை மாசடைந்து வரும் நொய்யல் நதியை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என்று தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கடந்த எட்டாண்டு காலமாக மத்திய மாநில அரசுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வருகின்றோம். பல்வேறு ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், பல்வேறு விழிப்புணர்வுகள் எல்லாம் ஏற்படுத்தி அரசுக்கு கோரிக்கை மனுகள் கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டம் நூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் இந்த பயணிக்கின்ற நொய்யல் நதியை உடனடியாக மீட்க வேண்டும் என்று தொடர்ந்து எட்டாண்டு காலம் நாம் குரல் கொடுத்தும் எந்த விதமான நகர்வும் ஏற்படாத சூழ்நிலையில் இன்று நம்மளுடைய சாமளாபுரம் சோமனூர் நொய்யல் பாளையத்திலே பாலத்துக்கு வந்து நொய்யலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து தொலைநோக்கு சிந்தனையோடு வருகின்ற மைய மரியாதைக்குரிய ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களை இந்த கோவை, திருப்பூர், ஈரோடு கொங்கு மண்டலத்தினுடைய மக்களுடைய சார்பிலும் விவசாயிகளுடைய சார்பிலும் மனதார வரவேற்கின்றோம். உங்களுடைய உரத்த உரல் விவசாயிகளுக்கும் நீரையும் மண்ணையும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனை என்றும் குரல் கொடுக்க வேண்டும். எங்களுடைய உள்ளார்ந்த அன்பையும் உங்களுடைய விழிப்புணர்வையும் நாங்கள் நேசிக்கின்றோம். உங்களை இந்த மக்களுடைய சார்பில் வரவேற்கின்றோம். இந்த திட்டத்தை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பதற்கு நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
போலாமா? அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு நொய்யல் ஆற்று பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய திரு திருஞான சம்பந்தம் அவர்களும் அவருடன் வருகை தந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களும், இங்கே நாம் நொய்யல் ஆற்றின் இரு கரைகளிலும் ஒரு கரை திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்தது, மற்றொரு கரை கோவை மாவட்டத்தை சார்ந்தது. இந்த இரு கரைகளிலும் குப்பையை கொட்டி அதை எரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நொய்யல் ஆறு நோய்களை தீர்க்கின்ற ஆறு ஒரு காலத்திலே, ஆனால் இன்று அத்துணை நோய்களும் வருகின்ற ஆறாக மாறியிருக்கிறது.
இதற்கு காரணம் கடந்த அறுபது ஆண்டு காலமாக இந்த ஆற்றை பராமரிக்காமல் இந்த ஆற்றில்தான் அத்துணை திடக்கழிவு, மனித கழிவு, தொழிற்சாலை கழிவு, ஆட்டு இறைச்சி, கோழி இறைச்சி கழிவுகள் அத்தனையும் இந்த ஆற்றில் தான் கொட்டுகிறார்கள். மிக மோசமான ஒரு ஆறாக மாறியிருக்கிறது. இந்த ஆற்றை பாதுகாப்பது இல்லை, ஆற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு சூழல் சம்பந்தமா பாட்டாளி கட்சி தொடர்ந்து போராடி வருகிறது. கடந்த காலத்திலே என் தலைமையிலே பல கருத்தரங்கள் கோவையிலே நடத்தினோம். நொய்யல் ஆற்றை பாதுகாக்க வேண்டும், இதற்கு மத்திய அரசு மாநில அரசு குறைந்தது ஒரு பத்தாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்து இந்த நொய்யல் ஆற்றை, இந்த நொய்யல் ஆறு நான்கு மாவட்டத்திற்கு செல்கிறது. கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர் மாவட்டம். நூத்தி எண்பது கிலோமீட்டர் வெள்ளையங்கிரி மலையில நூத்தி எண்பது கிலோமீட்டருக்கு முன்பு தொடங்கி வெள்ளையங்கிரியில அங்க கிட்டத்தட்ட மூலிகை நிறைந்த அந்த பகுதியில அவ்வளவு மூலிகை நீராக ஒரு காலத்துல வந்தது. இன்னைக்கு சாக்கடை நீர் கோயம்புத்தூர்ல என்னைக்கு எங்க உள்ள வருது, எப்ப வருதோ சாக்கடையா மாறிடுது. ரொம்ப மோசமா இருக்கு. இந்த நொய்யலை காப்பாற்றணும். ஏன்னா இந்த அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு திமுக என்னைக்கு வந்ததோ அன்னையிலிருந்து எத்தனையோ ஆறுகள் செற்று கொண்டிருக்கிறது. கூவம் ஆறு செத்துருச்சு, சாக வச்சுட்டாங்க. சென்னையில அடையாறு ஆறு செத்து போயிடுச்சு, தாமிரபரணி செத்து கொண்டிருக்கிறது, வைகை ஆறு, நொய்யல் ஆறு, இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி அக்கறை இல்லாத ஆட்சியாளர்கள் குறைஞ்சது அட்லீஸ்ட் இங்க கலெக்டராவது இதை நிறுத்தலாம். ரெண்டு மூன்று மாவட்ட கலெக்டர் இருக்கிறாங்க, இதை நிறுத்தலாம் இல்லை. ஆனா அவங்களுக்கும் எந்த ஒரு உணர்வு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. இதற்கு நிச்சயமாக பாட்டாளி கட்சி மிகப்பெரிய அளவிலே போராட்டங்களை நடத்தும். இனி வரும் காலத்துல அழுத்தம் மட்டும் இல்ல, போராட்டம் நடத்தி மக்களை திரட்டி, விவசாயிகளை திரட்டி. ஏன்னா இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷம். அது ரெண்டு லட்சம் ஏக்கர் நீர் பாசனம் செய்யக்கூடிய இந்த நொய்யல் ஆறு இன்னைக்கு சாக்கடையா இங்க மட்டும் இல்ல, திருப்பூர்லயே நேற்று முந்தினம் திருப்பூருக்கு போயிருந்தேன். அங்க பார்த்தா நேரடியா அந்த திடக்கழிவு நொய்யல் ஆத்துல விட்டுட்டு இருக்கிறாங்க சுத்திகரிக்காம. இப்படியெல்லாம் இடையில ஈரோடு மாவட்டத்துல சாய கழிவுகள் முப்பது ஆயிரம் சாய பட்டறை கழிவுகள் அப்படியே விடுறாங்க. இதனால கேன்சர் வருது. இப்போ ஆய்வு பண்ணிருக்கிறாங்க. இந்த ஆய்வுல இந்த நொய்யல் ஆற்றங்கரையில வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் பத்து விழுக்காடு மக்களுக்கு கேன்சர் இருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு செய்தி இது. இதற்கு அரசாங்கம் மெத்தனமா இருக்கிறது. அரசாங்கம் தன் மக்களை கொன்று கொண்டிருக்கிறது. அரசாங்கம் தன் மக்களை அன்றாடம் கொன்று கொண்டிருக்கிறது, நடவடிக்கை எடுக்காமல். ஆக அரசு, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, இந்த நொய்யலை மீட்டெடுக்க வேண்டும், நொய்யலை பாதுகாக்க வேண்டும். இந்த ஆறு நம்ம தாயை போன்றது. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அந்த ஆறுக்கு. வருங்கால தலைமுறைகளுக்கு இந்த ஆறு நல்ல ஆறை நாம் விட்டு செல்ல வேண்டும். இதான் நாம் ஒவ்வொருவரும் செய்கிற நம்முடைய கடமை அது. அதற்கு நிச்சயமாக இவங்களுடைய போராட்ட குழுவா இருந்தாலும் சரி, எந்த வகையிலாவது இந்த ஆற்றை நாம் எல்லோரும் சேர்ந்து அதை மீட்டெடுப்போம், காப்பாற்றுவோம் என்ற உறுதியோடு பாட்டாளி கட்சி நாங்கள் இருக்கின்றோம்.
நெய்வேலியில வந்து ஒண்ணு ஒண்ணு கேட்கறவங்க ஐயா தான், சின்ன ஐயா தான். நெய்வேலியில
வரட்டுமா?
தேநீர் அருந்திடலாம்.
ஐயோ, நேரம் ஆயிடுச்சு. நான் கோயம்புத்தூர் போகணும். அங்கே நான் நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறேன்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கய்யா.
அப்புறமா இன்னொரு நாள் நான் வரேன். நான் நிச்சயமா. நீங்க இந்த உண்ணாவிரதம் சொல்றீங்களா, நான் அன்னைக்கு வரேன்.
சரிங்க, அதனால்
நான் வீட்டுக்கு வருவேன்.
பேசுங்க.
வர.